ஆ, இப்போ அந்த ட்வின் ஸ்பார்க் விஷயங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள்.
இது வந்து ஹெட்டு, இது ஆக்சுவலாக போரு, ரெண்டு போர் டைப்பு. இந்த பக்கம் வந்து கிளச் டைப்பு, இது வந்து ஆயில் ஃபில்ட்ரு, இது செல்ஃப் மோட்ரு. இந்த பக்கம் வந்து கிளச் டைப்பு, ஃபுல்லும் கிளச்சு, இதில் ஆயில் போடுறது. இந்த பக்கம் இதை கழட்டிட்டு தான் இது உள்ளே தான் ஆயில் போடுற மாதிரி இருக்கும். இதை ரிமூவ் பண்ணிட்டு தான் உள்ளே தான் ஆயில் போடுற மாதிரி இது செட்டப். இந்த வண்டியில் மட்டும் இந்த மாதிரி இருக்கும். இது வந்து கார்பரேட் இன்டேக்கு, இது வந்து எக்ஸாஸ்ட்டு, ஸ்மோக் வெளில தள்ளுறது, கார்பன்லாம் வெளில தள்ளுறது ஸ்மோக்கு. இங்கே வால்வு இருக்கும், வால்வு, ராக்கர் ஆர்மு, இங்கே ஸ்பார்க் பிளக் இருக்கும். ஆக்சுவலாக தான் வண்டியோட இன்ஜினோட இது உள்ள கியர் பாக்ஸு, இது உள்ள கியர் பாக்ஸ் ஐட்டம் மட்டும் தான் இருக்கும். இது உள்ள இந்த பக்கம் மேல் சைடு, இந்த சைடு கிளச் பக்கம். அவ்வளோதான்.